கடந்த 2 நாட்களாக ஹேஷ்டேக் பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அண்மையில் பிரம்மாண்ட கருந்துளை புகைப்படத்தை வெளியிட்டு விஞ்ஞானிகள் சமூகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசா. அதாவது உலக விஞ்ஞானிகள் இணைந்து உற்சாகமும் குதூகலிப்புடன் உலகின் 5 இடங்களில் ஒரே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நிகழ்த்தி 26,000 ஒளியாண்டு தொலைவில் இருக்கிற சஜிட்டோரியஸ் ஏ மற்றும் 6 கோடி ஒளியாண்டு தொலைவில் உள்ள M87 என்னும் கெலேச்சியின் மீராட்சச கருந்துளை ஆகியவற்றை புகைப்படம் எடுத்து சாதனை படைத்துள்ளோம் என அறிவித்துள்ளார்கள். இதுவே கருந்துளைகளின் முதல் முதல் புகைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கருந்துளையின் உருவம் என்பது 40 பில்லியன் கிலோமீட்டர் குறுக்குவட்ட தோற்றமுடையது. பூமியின் அளவை விட கிட்டத்தட்ட 3 மில்லியன் அளவுக்கு பிரம்மாண்டமானது. விஞ்ஞானிகளை பொறுத்தவரைக்கும் இதனை மாஸ்டர் என்று வியப்புடன் குறிப்பிடுகிறார்கள். சொல்லப்போனால் நமது மொத்த சூரிய குடும்பத்தின் அளவை விடவும் இந்த கருந்துளைகள் மிக பெரியது. சூரியனை விட 6.5 பில்லியன் அளவுக்கு கூடுதல் நிறையையும் கொண்டது. இதன் ஒளியானது நமது சூரிய ஒளி குடும்பத்தில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களின் ஒளியை விடவும் அதிக ஒளி பொருந்தியதாகும். ஒரு பிரம்மாண்டமான பரப்பளவென்றே சொல்லலாம். இதில் எந்த ஒரு பொருளும், ஏன் ஒளி கூட ஊடுருவி செல்ல முடியாது. பெயர்தான் கருந்துளையே தவிர அவை காலியாக இருப்பதே கிடையாது. அவை உரிய சிறு பகுதிக்குள் அடர்த்தியான விஷயங்களை கொண்டிருப்பதாகவே கருதப்படுகிறது. கருந்துளையின் ஒரு பகுதி பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு சென்றால் யாருமே திரும்பி வர முடியாதென்பதுதான் உண்மை. அதன் ஈர்ப்பு விசைக்குள் சிக்கி சின்னாபின்னமாகி விடுவார்கள். அதனால் ஒரு மனிதன் அந்த பகுதிக்குள் சென்றால் எப்படியும் உயிரிழப்பார் என்பதை இதுவரை எந்த விஞ்ஞானியாலும் அறுதியிட்டு கூற முடியவில்லை. இது தொடர்பில் அநேக ஆங்கில படங்கள் வெளிவந்திருப்பது நாம் அறிந்த உண்மையே. ஆரம்ப காலகட்டத்துல கருந்துளைகள் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்தாலும் ஐன்ஸ்டீனினுடைய கூற்றுப்படி கருந்துளைகள் தொடர்பிலான சில விஷயங்கள் உலகுக்கு எடுத்து காட்டப்பட்டன. அதற்கு முன்னதாகவே சில விஞ்ஞானிகள் பிளாக் ஸ்டார்ஸ் என்று சொல்லி தன்னை நோக்கி அதிவேக சக்தியில் இழுக்கின்ற ஸ்டார்கள், அதாவது கருப்பு நிற நட்சத்திரங்கள் இருப்பதாக கண்டறிந்தனர். இதற்கு மேலும் வலுச்சேர்க்கும் விதமாக ஸ்டீஃபன் ஹாக்கின்சனுடைய ஆராய்ச்சி முடிவுகளும் இருந்தது. இதிலிருந்து கருந்துளைகள் கலக்சியின் நடுப்பகுதியில் இருக்கிறது என்பது அனைவராலும் தர்க்க ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சொல்லப்போனால் கருந்துளைகளை படம் எடுப்பதென்பது சாமானிய விஷயம் கிடையாது. ஏதாவது ஒரு பொருளை காண வேண்டுமென்றால் இரண்டு சவால்களை சந்திக்க வேண்டும். ஒன்று, அந்த பொருளிலிருந்து காட்சிப்படும் அளவு கணிசமான ஒளி நம்மை வந்தடைய வேண்டும். இரண்டாவது, அந்த பொருள் வெளிப்படுத்தும் மங்கலான ஒளியைக் கண்டு காட்சி பிம்பத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு பிரிதிறன் கொண்ட மிக தொழில்நுட்பம் கொண்ட தொலைநோக்கி வேண்டும். கருந்துளை ஒளியை உமிழாது என்பது மட்டுமல்ல, ஒளி உள்ளிட்ட எல்லாவற்றையும் தன்னுள் இழுத்துச் சென்றுவிடும். தானும் ஒளியை வெளிவிடாது. அதன் மீது ஒளியை பாய்ச்சினாலும் பிரதிபலிக்காது. உறிஞ்சிக் கொண்டுவிடும் தன்மை கொண்ட கருந்துளையை பார்ப்பது எப்படி, படம் பிடிப்பது எப்படி? சொல்லப்போனால் கருந்துளையின் நிழலைத்தான் படம் பிடித்திருக்கிறார்கள். கருந்துளையை சுற்றி செறிவான திணிவு கொண்ட பகுதி இருந்ததால் அந்த பொருட்கள் விளக்கை சுற்றி ஈசல்கள் சுழல்வது போல சுழலும். அவ்வாறு சுழன்று கொண்டே அந்த பொருட்கள் கருந்துளையின் உள்ளே விழும்போது மீ வெப்பநிலையை அடைந்து அவை ரேடியோ அலைகளை உமிழும். இந்த ஒளியில் கருந்துளையின் கருமையான மையத்தை சுற்றி பிறை வடிவில் ஒளிக்கீற்று தென்படும். பின்பு ஒளியில் இந்த மங்கலான ஒளிக்கீற்றை இனம் காணுவது மிகப்பெரிய சவாலாகவும் இருக்கும். இவ்வளவு சவாலான விஷயத்தை செய்து முடிப்பதற்கு EHT திட்டத்திற்கான செலவு கிட்டத்தட்ட $60 மில்லியன் எனவும் சொல்லப்படுகிறது. தொலைநோக்கியின் பரப்பளவு கூட கூட அதன் பிரிதிறன் கூடும். பூமியளவு பெரிய தொலைநோக்கியால் மட்டுமே இதனை காணவும் முடியும். பூமியின் பல பகுதிகளில் உள்ள ரேடியோ தொலைநோக்கிகளை ஒருங்கிணைத்து பூமியளவு மெய்நிகர், அதாவது விர்ச்சுவல் தொலைநோக்கியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த விர்ச்சுவல் கருவிதான் நிகழ்வெல்லை தொலைநோக்கி, அதாவது Event Horizon Telescope. America, Chile, Spain, Mexico மற்றும் தென்துருவ ரேடியோ தொலைநோக்கிகளை பிணைத்து கடந்த 12 வருடங்களாக இந்த ஆராய்ச்சிகளுக்காக ஒரு விஞ்ஞானிகள் குழுவே அமைக்கப்பட்டது. இந்த ஆய்வுகள் M87 எனும் நட்சத்திர கூட்டத்தை நோக்கியதாக அமைந்தது. சொல்லப்போனால் மீ திறன் கொண்ட EHT என்று சொல்லப்படுகின்ற இந்த தொலைநோக்கி மூலமாக வருகின்ற தகவல்கள் அமெரிக்காவில் ஹப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்தில் சேகரிக்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த தகவல்களில் இருந்துதான் புகைப்படங்கள் தயாரிக்கப்படுகிறது. இந்த வேலையை ஒரு பெரிய விஞ்ஞானி செய்து முடிக்கவில்லை. கிடைக்கின்ற அத்தனை தரவுகளையும் ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக தினம்தோறும் போட்டோவாக உருவாக்கும் பணி 29 வயது நிறைந்த கேட்டி போமன் எனும் பெண்ணிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது.
இந்த ஆராய்ச்சிகளின் முடிவில் கிட்டத்தட்ட 10 நாட்களிலேயே அவர் கண்டுபிடித்து விடுகிறார் பிளாக் ஹோலினுடைய அந்த உருவத்தை. இதை செல்ஃபியாக எடுத்து தன்னுடைய Facebook பக்கத்திலும் பதிவு செய்து விடுகிறார் அந்த 29 வயது பெண். சொல்ல போனால் உலகத்திலேயே இதுவரைக்கும் எத்தனையோ நூற்றாண்டுகளாக கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த கருந்துளையினுடைய உருவத்தை 29 வயதை நிரம்பிய இந்த பெண் கண்டுபிடித்தது அற்புதத்தின் உச்சம்தான். மேலும் நமது சூரியனை விட 650 கோடி மடங்கு பெரியது, ஒளியை கூட உள்ளெடுக்கும் ஆற்றல் கொண்டதுதான் இந்த கருந்துளை என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கருந்துளை இருப்பதே இப்பொழுதுதான் கண்டறியப்பட்டிருக்கு. இதற்கு பின்பு இந்த கருந்துளை தொடர்பில் இன்னும் எவ்வளவு அதிசய முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.